கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். நடனம் பாருங்கள், இதுவும் ஒரு வகையாகும். பூமி இங்கு சுற்று மட்டும் ஆட வந்தேன் என்ன நட்டம். பூமி இங்கு சுற்று மட்டும் ஆட வந்தேன் என்ன நட்டம். ஓடு மேகம் நின்று பார்த்து கைகள் தட்டும். கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். நடனம் பாருங்கள், இதுவும் ஒரு வகையாகம். நேற்று என் பாட்டு சுதியும் விலகியதே, பாதை சொல்லாமல் விதியும் விலகியதே. கால நேரம் சேரவில்லை, காதல் ரேகை கையில் இல்லை. சாக போனேன் சாகவில்லை, மூச்சு உண்டு வாழவில்லை. வாய் திறந்தேன் வார்த்தை இல்லை, தனிமையே இளமையின் சோதனை. இவள் மனம் புரியுமா இது விடுகதை. கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். நடனம் பாருங்கள், இதுவும் ஒரு வகையாகும். ஓம் ததீம் ததீம் பதங்கள் பாட, ஜகம் நடுங்க என் பதங்களாட. பாறை மீது பவள மல்லிகை பதியம் போட்டதாரு? ஓடும் நீரில் காதல் கடிதம் எழுதி விட்டது யாரு? அடுப்பு கூட்டி அவித்த நெல்லை விதைத்து வைத்தது யாரு? அலையில் இருந்து உலையில் விருந்து துடி துடிக்குது மீனு. இவள் கனவுகள் நனவாக மறுபடி ஒரு உறவு. சலங்கைகள் புது இசை பாட விடியட்டும் இந்த இரவு. கிழக்கு வெளிச்சம் இருட்டை கிழிக்கட்டும், இரவின் முடிவில் கனவு பலிக்கட்டும். இரண்டு கிடக்கும் மனமும் வெளுக்கட்டும். ஓம் ததீம் ததீம் பதங்கள் பாட, ஜகம் நடுங்க இவள் பதங்களாட.
எல்லாருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல் எங்கள் காலேஜில் வந்து இந்த பாட்டை பாட சொல்லி நான் கேட்கும் பொழுது ஒரு எருமை வந்து பாடுறதுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேன்ருச்சு. அந்த ஒரு வெறியில தான் நான் பாடினேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நன்றி. என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.